Hi, welcome to Pothu Nalam Virumbi channel. இப்போ நம்ம வந்து இது போல் குட்டி குட்டி கார்ட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மெமரி கேம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கார்ட்ஸில் 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர்ஸ் எழுதிக்கோங்க. பாருங்கள், 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர்ஸ் ஃபுல்லாக எழுதியாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு வீடியோ காட்டுறோம். இப்போ அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நம்பர் 1 எங்கே இருக்குது? நம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் ஆர்டராக எடுக்கணும். இப்போ எடுக்கலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். 10. ஆனால் நமக்கு தேவை 1. இப்போ அது 10ன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு எப்போ 10 வேணுமோ அப்போ எடுக்கணும் கரெக்டாக. 1 2 8 3 4 அது 6. ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிடணும். 1 2 3 4 5 6 7 எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். 9. இப்போ எல்லாமே க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணுங்க. இது பசங்களுக்கு ஒரு மெமரி கேமாக இருக்கும். டைம் பாஸ் பண்ணலாம், பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பார்த்தீங்களா, ரிது மறந்து போயிட்டா. 1க்கு அப்புறம் 2 ஓப்பன் பண்ணிட்டா. 1க்கு அப்புறம் சாரி 6 ஓப்பன் பண்ணிட்டா, 2 ஓப்பன் பண்ணாமல். 1 2 3 4 5. சாரி, நான் ஒன்று தப்பு பண்ணிட்டேன். 1 2 அவளும் தப்பு பண்ணிட்டான். மெமரி கேம் தான், வீடியோ பேசிகிட்டே நாங்கள் விளையாடுறதுனால தப்பு பண்ணிடுறோம். 1 2 3 4 5 6 7 7 8. சாரி, இப்போ க்ளோஸ் பண்ணுங்க.
Yeah. Okay. 1, 2, 3, 4, 5, 6.
10. எல்லாமே க்ளோஸ் பண்ணணும். 1
2, 3.
2 3
1, 2, 3, 4, 5, 6, 7, 7, 8, 9, 10.
1 2 3 4 5 7 8 9 10. இப்போ ரிது ஜெயிச்சிட்டாங்க. மெமரி கேம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பசங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 10 வரைக்கும், இல்லைனா 1 to 15, 1 to 20 அது போல் நம்பர்ஸ் எழுதி அரேஞ்ச் பண்ணி நீங்கள் விளாண்டு பாருங்கள். விளாண்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேம் நல்லாயிருக்கும். பொதுநலம் விரும்பி சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.